Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு பாருங்க, ஒரே தரமான நான்கு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான வளர்ப்பு கிடாரி கன்று. அதே மாதிரி தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த செவலை நிற கன்று பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல நெட்டு ஓட்டத்தில் நல்ல முக லட்சணமாக இருக்குன்னு சொல்லி இந்த கன்று முக அமைப்பும் சரி உடல் அமைப்பும் சரி குறையே சொல்ல முடியாது, அவ்வளவு லட்சணமாக இருக்குது. அதே மாதிரி அந்தாண்ட இருக்கிற அந்த கச்சப் கன்றும் பாருங்கள், நல்ல நெட்டுவாட்டமான கன்று தான். அதே மாதிரி கன்று பாருங்கள், நல்ல முக லட்சணமாக இருக்குது அந்த கச்சப் கன்று. இந்த இரண்டு கன்றுமே பத்து மாதத்து கன்று. இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கன்று எட்டு மாதத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. மொத்தமாக இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் தந்துடுறேன் நாலு கன்றுகளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தாங்க விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கன்று நல்ல தரமாக இருக்குது, வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற கன்று தான். அதே மாதிரி கிடாரி கன்றுகளை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான கிடாரி கன்று விற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் கிடாரி கன்று வாங்கணும்னா கண்டிப்பாக மாட்டு வியாபாரி ராஜா அவரை கால் பண்ணி பேசி அணுகுங்க. கன்றுகள் உங்களுக்கு எந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் வேறு பக்கம் இருந்து வாங்கி தருவார். செலெக்ஷன் பண்ணி ரேட்டும் அனுசரித்து கொடுக்குறாரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.